அரிசியை ஊற வைத்த நீரை குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரியுமா? இந்தியாவின் பாரம்பரிய உணவே அரிசிதான். அரிசியை கழுவிய நீரை அழகுக்காகவும் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நீரானது சரும பராமரிப்பு மட்டுமில்லாமல் அழகு பராமரிப்பிலும் பயன்படுத்தலாம். ஏனெனில் இதில் அதிக அளவிலான சத்துக்கள் நிறைந்துள்ளன. அரிசி கழுவிய நீரில் அப்படி என்ன நன்மைகள் அடங்கியுள்ளன என இப்போது பார்க்கலாம். தயாரிக்கும் முறை: முதலில் அரிசியை 2 முறை நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். பின்னர் அந்த அரிசியை சுத்தமான நீரை ஊற்றி 30 நிமிடம் ஊற வைத்து நீரை தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். இந்த நீரை அழகு மற்றும் கூந்தல் பராமரிப்புக்கு பயன்படுத்தலாம். அரிசி ஊற வைத்த நீரை பயன்படுத்தி முகத்தை கழுவினால் முகத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் சரும துளைகள் சரி செய்யப்படும். இதற்கு மாற்றாக காட்டனை நீரில் நனைத்து முகத்தில் துடைத்து எடுத்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த நீரை பயன்படுத்தி முகத்தை கழுவினால் சரும செல்கள் புத்துணர்ச்சியோடும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கூந்தல் கடினமானதாகவும் வறட்சியாகவும் இருந்தால் அரிசி கழுவிய நீரை பயன்படுத்தி கூந்தலை அலசி சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த நீரால் அலசினால் தலைமுடி மென்மையானதாக மாறும். மேலும் முடியின் நிறம் பாதுகாக்கப்படும். இந்த நீரை குடித்தால் உடலின் ஆற்றலை அதிகரிக்க முடியும். இதற்கு காரணம் இதில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகளும் ஊட்டச்சத்துக்களும் தான். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.